வரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம நிறைய பேர் நம்முடைய உறவுகளில் யாராவது இறந்து விட்டால் அவர்களை பார்க்கறதுக்கு போறது உண்டு. மையத்தை பார்க்கறதுக்காக நம்ம போவோம். அதற்கு தீதார் பார்க்கிறது என்று சொல்வார்கள். அப்படி நாம தீதார் பார்க்க போகும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, அந்த மையத்தினுடைய முகத்தை மூடி இருக்கக்கூடிய துணியை விலக்கி காட்டுவார்கள். நம்ம ஒரு நிமிஷம் மௌனமா அப்படியே நின்றுட்டு அந்த வீட்டுக்கு அந்த பையனோ அல்லது யாரையோ பார்த்து, தம்பி பொறுமையா இருங்க, அல்லாஹ் தாலா அவங்களுடைய பாவங்களை மன்னிச்சு அவருடைய மறுமை நாள் ஆகிறதுல அல்லாஹ் தாலா அவர்களுக்கு உயர்வான பதவிகளை வழங்கட்டும் அப்படின்னு ஒரு ஆறுதலை சொல்லிட்டு வந்துருவோம். இந்த மாதிரி தீதார் பார்க்கும் போது நாம என்ன சொல்ல வேண்டும், மையத்தை பார்த்து என்ன சொல்ல வேண்டும் பார்க்கும்போது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே அந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. முஸ்னத் அஹ்மது, பைஹகி ஆகிய நூல்களில் இடம்பெற்றிருக்கிறது. ஆறு வகையான துவாக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எப்படின்னா, அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய கணவர் அபு சலமா அவர்கள் இறந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகவல் சொல்லப்படுகிறது. அவர்கள் வந்து பார்க்கறாங்க, கண்ணு விரிஞ்சிருக்குது. உடனே கண்ணை மூடுறாங்க. மூடிவிட்டு அவர்கள் சொன்ன துவா இது, அல்லாஹ் மக்ஃபிர்லி அபி சலமா, இறைவா அபு சலமாவை மன்னிப்பாயாக. இது முதல் துவா. அப்ப இறந்திருக்கக்கூடியவருடைய பேர் நமக்கு தெரிஞ்சா அவருடைய பேரை சொல்லி யா அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக அவருடைய பேரை சொல்லி அவருக்காக துவா செய்வது. அல்லாஹு மக்ஃபிர் லஹு, இறைவா அவரை நீ மன்னிப்பாயாக. வர்ஃபஅ தரஜதஹு ஃபில் மஹ்தியீன், நேர்வழி பெற்றவர்களில் அவருடைய அந்தஸ்தை மகத்துவத்தை நீ உயர்த்துவாயாக. நேர்வழி பெற்றவர்களாக இருக்கும்போது இவருடைய அந்தஸ்தை நீ உயர்த்தி வைப்பாயாக. வஹ்லுஃபுஹு ஃபீ அகிபிஹி ஃபில் காபிரீன், அவர் விட்டு சென்ற பின்னோர்களில் அவருக்கு நல்ல பகரத்தை தருவாயாக. மனைவியை விட்டுட்டு போறாரு, பிள்ளைங்களை விட்டுட்டு போறாரு, உறவுக்காரங்களை நிறைய விட்டுட்டு போறாரு, இவரை நம்பி வேலைக்காரங்க இருப்பாங்க அவங்கள விட்டுட்டு போறாரு. இவர்களுக்கெல்லாம் அவருடைய இடத்தில் நல்ல பகரத்தை தருவாயாக. இவர் போனதுனால மற்றவங்கெல்லாம் இவருடைய ஆதரவுல இருந்தவங்க எல்லாம் பாதிக்கப்படக்கூடாது. அது மூணாவது துவா. வஹ்லுஃபுஹு ஃபி அகிபிஹி ஃபில் காபிரீன், இது மூன்றாவது. நாலாவது வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், அவரையும் எங்களையும் நீ மன்னிப்பாயாக. மன்னிப்பு ரெண்டு இடத்துல வருது. முதலாவது அல்லாஹு மக்ஃபிர் லஹு, அது அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாகன்னு கேட்டது. இப்போ நாலாவது வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், இறைவா அவரையும் எங்களையும் மன்னிப்பாயாக. ஐந்தாவது வஃப்ஸஹ் லஹு ஃபீ கப்ரிஹி, அவருடைய மண்ணறையை நீ விசாலமாக்குவாயாக.
இது ஐந்தாவது. ஆறாவது, வ நவ்விர் லஹு ஃபீஹி, அவருடைய மண்ணறையிலே அவருக்கு நீ வெளிச்சத்தை தருவாயாக. இந்த ஆறு துவாக்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி இருக்கிறார்கள். எனவே நாம இனிமேல் தீதார் பார்க்க போனால் மையத்துக்கு முன்னால சும்மா கையை கட்டி நின்றுட்டு வந்துடாம இந்த ஆறு துவாக்களையும் நாம் ஓத வேண்டும். அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஃபஅ தரஜத்தஹு ஃபில் மஹ்தியீன் வஹ்லுஹு ஃபி அக்பிஹி ஃபில் காபிரீன் வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹ லஹு ஃபி கப்ரிஹி வநவ்விர் லஹு ஃபீஹி. இந்த துவாக்களை ஓத வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.